வேலூரில் பழைய பேருந்து நிலையம் மற்றும் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளை அகற்றக் கோரி CPIML மற்றும் AICCTU கட்சியின் சார்பில் பூட்டு போடும் போராட்டம் நடைபெற்றது. காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. வேலூர் மாவட்டத்தில் பிரதான பேருந்து நிலையமாக பழைய பேருந்து நிலையம் மற்றும் புதிய பேருந்து நிலையத்தில் டாஸ்மாக் கடைகள் செயல்பட்டு வருகின்றது. இந்த டாஸ்மாக் கடைகளில் மது பிரியர்கள் அதிக அளவில் வருவதால் வியாபாரம் அமோகமாக நடைபெற்று வருகின்றது. அதேபோல் பொதுமக்கள், மாணவர்கள், மக்களும் வருவதால் போக்குவரத்துக்கும் இடையூறாக இருந்து வருகிறது. மேலும் நகை பறிப்பு, செல்போன், பணம் பறிப்பு என பல்வேறு குற்ற நிகழ்வுகள் இடமாகவும் இது இருந்து வருகிறது. இதனால் இந்த பேருந்து நிலையத்தில் பேருந்து பயணிக்கும் பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரசின் டாஸ்மாக் நிறுவனம் இதை கண்டுகொள்ளாத அவல நிலையில் உள்ளது. மக்களுக்கு இடையூறாக இருக்கின்ற இந்த நான்கு கடைகளையும் நகரத்திற்கு வெளியே வெளியேற்ற பலமுறை பல்வேறு கட்சிகள் மனு அளித்தும் போராட்டத்தை நடத்தியும் அரசு கண்டுகொள்ளவில்லை என்றும், இந்த நிலையில் அரசின் மெத்தன போக்கை கண்டித்து இன்று CPIML மற்றும் AICCTU சார்பில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஏழுமலை மற்றும் மாவட்ட செயலாளர் சரோஜா தலைமையில் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் டாஸ்மாக் கடைகள் பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் இவர்களை தடுத்து நிறுத்தியதால் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. மேலும் இவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அனுப்பி வைத்தனர்.